Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமான ஒரு அறிவான குணம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி இதுதான் தனுசு ராசி தாங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு வெற்றி லட்சியத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தான். நல்ல இரக்க குணம் இருக்கும். இவங்க எப்படி ஒருத்தருக்கு உதவி பண்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். உதவின்னு கேட்டா பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த தனுசு ராசிக்கிட்ட உண்டு. நிறைய ஆசைகள் அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணிட்டா அந்த விஷயத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதான் தனுசு.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? தனுசு ராசி எப்படா நமக்கு குரு பெயர்ச்சி வரும்னு சொல்லி எத்தனை பேர் வெயிட் பண்ணுவாங்க தெரியுமா? தனுசு ராசிக்காரங்க அவ்வளவு ஒரு விஷயத்த பார்த்தாங்க. குரு நமக்கு வந்து எதுவும் நல்லது செய்ய மாட்டாரா, ஏன் நம்ம ராசிநாதன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டது தனுசு ராசி. நிறைய பேருக்கு யாருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ கேட்டு பாருங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை யாரும் குரு புத்தி வந்தாலும் சரி சனி புத்தி வந்தாலும் சரி ரெண்டு புத்தியும் கொஞ்சம் டேஞ்சரா இருந்திருக்கும் தனுசு ராசிக்கு. பொருளாதாரம், வருமானம், படிப்பு, உங்களுடைய பேச்சுத்தன்மை, இது எல்லாமே, கல்வி, படிப்பு, மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே மந்தம் பண்ணாரா பண்ணலையா தனுசு ராசிட்ட கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை வந்துருச்சு, எத்தனை பேருக்கு திருமணம் ஆகாம இன்னும் தள்ளி தள்ளி போகுது, எத்தனை பேர் நண்பர்கிட்ட இருந்து பிரிஞ்சீங்க, எத்தனை பேர்கிட்ட மனைவி கிட்ட இருந்து மன வருத்தத்தோட இன்னும் பிரச்சனை இருக்கீங்க, எத்தனை பேர் கணவன்கிட்ட ஒரு பிரச்சனை சம்பந்தமா சந்திக்கிறீங்க. கேட்டா தனுசு ராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம உடல் உபாதைகள், மருத்துவ செலவு பண்ணாம தனுசு ராசி இருக்க மாட்டாங்க. தடைகள், தாமதம், பிரச்சனை, இது மாதிரி எல்லாமே தனுசு ராசி பார்த்தாங்க. சொல்ல வார்த்தை இல்லை அந்த அளவுக்கு. இது எல்லாத்துக்கும் இல்லைங்க. யாருடைய ஜாதகத்துல திசை புத்தி பிறப்பு ஜாதகத்துல சரியா இல்லையோ அவங்க எல்லாமே பார்த்துருப்பாங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் அடுங்க. ஏன்னா நீங்க சொல்றீங்க பொது பலனே கரெக்டா இருக்கு, எனக்கு மேட்சாகி வருதுன்னு சொல்றீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை தசா புத்தியை பார்க்கணும். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதியை வச்சு உங்களுக்கு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, இப்ப ரீசெண்டா என்ன போகுது, எந்த கிரகம் திசையே புத்தியை நடத்துது, அது நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலன் நீங்க பார்க்கலாங்க. ஏன்னா 100க்கு 80% விதி ஜாதகம் தான், 20% தான் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு குரு எத்தனா வீட்டு அதிபதி? 4ஆம் வீட்டு அதிபதியா? உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய அதிபதி, வீட்டை காட்டக்கூடிய அதிபதி, இடத்தை காட்டக்கூடிய அதிபதி, வண்டி வாகனத்தை காட்டக்கூடிய அதிபதி. எல்லாம் பாருங்க, இதுக்கெல்லாம் குரு காரகர். அவர் எங்க போயிருக்காரு? 6ஆம் இடத்துல இருந்து இப்ப 7ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்க ராசியை பார்க்கிறார். இதாங்க நீங்க அதான் சொன்னல, உங்க வாழ்க்கையில இனிமேதான் நல்ல வெளிச்சம் இருக்கு. இயற்கையில எதுங்க சுபகிரகம்? குரு பகவான் தாங்க. நம்மளுடைய ஜாதகத்துல 8 கிரகம் கெட்டு போனாலும் குரு மட்டும் நல்லா இருந்தா அவன் கோடீஸ்வர யோகத்தை பார்ப்பாங்க. எப்படிப்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கிரகத்துக்குமே கிடையாது.
எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய அனுகிரகம் குரு பகவான் தான் இருக்கு. ஏன் நீங்க ஒரு வேலை கத்துக்கணும்னா உங்களுக்கு நல்ல குரு இருந்தா நீங்க கத்துக்க முடியும். ஒரு வேலையை கத்துக்கணும்னா குருமார்களுடைய அருள் இருந்தா பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. இவருக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்க? தனக்காரகர், புத்திரக்காரகர், இதெல்லாமே இருக்கு பேரு. குழந்தைக்காரகர், எல்லாமே குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஏன் ஆன்மீக சிந்தனை போகணும், அது குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா குருவுடைய அனுகிரகம் வேணும். பெருங்கொண்ட பணத்துல போய் நீங்க புழங்கணும்னா கண்டிப்பா குரு பகவான் வேணும். பேங்குல வேலை பார்க்கணும், எல்லாமே பாருங்க இந்த குரு பகவானுடைய தொடர்பு வரும். எல்லாமே ஒழுக்கமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம், எல்லாத்துக்குமே அதிபதி குரு பகவான் தான். ஏன் நீதி சொல்றாங்க பாருங்க, நேர்மையான ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னா அவங்க குருவுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். ஒரு 10 பேருக்கு தலைமை பொறுப்பு இருக்காங்கன்னா அவங்களும் குருவுடைய ஆதிக்கம் வேணும். அப்படிப்பட்ட கிரகம் தான் இப்ப பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறாரு. பாக்குறது நல்லதா கெட்டதா? கெட்ட விஷயத்தை தூக்கி அப்படியே தூக்கி போட்டுருங்க. இனிமே நடந்ததை விட்டுருங்க, இனிமே நடக்க போறதை மட்டும் நீங்க பாருங்க. வாழ்க்கை பிரகாசம், எதிர்பாராத பிரமாதமாக இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, இனிமே பாதிக்கணும். சனி வந்தாலும் குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். அர்த்தாஷ்டம சனி எக்கார்த்தம் கொண்டு இந்த தனுசு ராசியை பாதிக்கவே பாதிக்காது, பார்த்துக்குங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க வருமானத்தை, பொருளாதாரத்தை இப்ப கொடுப்பாரு பாருங்க. நகை எத்தனை பேர் மட்டும் வாங்குவாங்க பாருங்க, எத்தனை பேருக்கு இடம் மூலியமா காசு வரும் மட்டும் பாருங்க, எத்தனை பேருக்கு வண்டி வாகனம் வாங்குவாங்க மட்டும் பாருங்க. வண்டி வாகனம், வீடு, இடம், பூமி மூலமாக காசு பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டணும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும்தான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க. கண்டிப்பா பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம். இது எல்லாமே இந்த குரு பயிற்சியில நீங்க பண்ணணும், இது நடக்கும். வீடு கட்டி கூட வீடை கட்டுவீங்க, இடத்த வாங்குவீங்க, வண்டியை வாங்குவீங்க, வாகனத்தை வாங்குவீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கை கூடி வரும் தனுசு ராசிங்க. திருமண வாழ்க்கை பத்தி கவலையே நீங்க படக்கூடாது. கண்ணை மூடிட்டு வருங்க, ஆட்டோமேட்டிக்கா பொண்ணு மாப்பிள்ளை உங்களை தேடி வரும். ஏன்னா அவர் 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பாக்குறாரு, அடுத்து உங்களை பாக்குறாரு, அடுத்து 3ஆம் இடத்தை. மெயினா திருமணம் தான் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு சொல்லியிருக்கணும் நான். ஏன்னா திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுல கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்மந்தம் போனா அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். கணவனும் மனைவியும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் ப்ரமோஷன் தேடி வரலாம். ஏன்னா வேலை உத்தியோகம் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம தடுமாறுறாங்க தனுசு ராசிக்காரங்க. இப்ப எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷனான நல்ல ஒரு அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு வரும். அதிகமா பாத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. ஏன்னா வேலையில பிரச்சனை எனக்கு போச்சு அப்படி இப்படின்னு நிறைய ஜாதகம் பார்த்தேன். இனிமே அந்த பிரச்சனையே இருக்காது. வேலை உத்தியோகம் நம்ம நிம்மதியான ஒரு தருணம், நல்ல ஒரு அனுகூலமான நேரம் கண்டிப்பா வரும். எங்கே போய் நீங்க லோன் கேளுங்க, காசு உடனே கிடைக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, காசு பணம் உடனே கிடைக்கும். பணம் புழங்கக்கூடிய அதிகாரத்துக்கு நீங்க போவீங்க, பாத்துக்கோங்க.
அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே அரசாங்க வேலை எழுதி நம்ம கொடுத்துடலாம். 100க்கு 100% அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நீங்க தைரியமா இறங்கி நெத்தி அடி அடிக்கலாம். அரசாங்க வேலை, அரசியல் சார்ந்த தொடர்பு இதெல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை தைரியமா இறங்கினா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் தேடி வருங்க. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தா பெரிய ஆள் ஆகிட்டான், ஆனா என்னால வேலை வாங்க வேலையில ப்ரொமோஷன் வாங்க முடியும்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க பாத்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வருத்தமே படாதீங்க. வேலை ஒத்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் தேடி வரும். தொழில் பண்ணணும்னா இப்ப பண்ணுங்க. நீங்க இப்ப பண்ணும் தொழிலை. ரெண்டாம் வீட்டை சந்திய சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. குருவும் உங்களை பாக்குறாரு. அப்ப தொழில் பண்ணலாம்னா இப்ப காசு பணத்தை தொழில போடணும். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு காசு பணத்தை தொழிலுக்குள்ள போட்டீங்கன்னா நஷ்டமே வராது. தனுசு ராசி உங்கள்கிட்ட ஒரு அறிவு இருக்கு, அதை கொண்டாங்க வெளியில. நீங்க அறிவாளிங்க, உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கு, அதை வெளியில கொண்டாங்க. ஏன் அதை வெளியில கொண்டாட மாட்டீங்க? ரொம்ப கோழையா போகாதீங்க. எப்போதுமே உங்கள்கிட்ட ஒரு புத்தி இருக்கு, அறிவு இருக்கு, அதை வெளியில கொண்டா நீங்க பெரிய ஆளு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாட்ரி உங்க எடுத்தா எடுங்க, அடிக்கும் பாருங்க. வெளிநாடு வெளியில லாட்ரி கொத்த எடுங்க, கண்டிப்பா 100க்கு 100% அடிச்சு நிறைய பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு வரும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே நிரந்தரம் வேலை கிடைக்கும், பாத்துக்கு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கறது, நகை கடையில உள்ளவங்க, அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, மருத்துவர், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இயங்கும் போது பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் அழகா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தன்மானம் தன்னம்பிக்கையானவனா ரொம்ப இருக்கும் பாருங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் வரும். மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு பண்றது, வீட்டுல சுபகாரியம் பண்றது, திருமண பேச்சு பேசுறது எல்லாமே நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தடையா இருந்துச்சு. தொழிலும் சரி இல்லை, உத்தியோகம் சரி இல்லை, அம்மாவுடைய அப்பாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, ஒரு கர்மத்தை பார்த்தீங்க, எல்லாமே நடந்துச்சு. இனிமே நடக்காது. மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா தேடி வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வரும். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தைரியமா பயணிங்க. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும், ரொம்ப நாகரிகமா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருப்பீங்க. எப்போதும் வேலை உத்தியோக தடை இருக்கும், கடன் இருக்கும், பகை இருக்கும், எதிரி இருக்கும், இனிமே இருக்காது. லாபம், வருமானம், இன்கம், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகளை தேடி வரும். கணவனை ஒற்றுமை உங்களை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு வரும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா நடக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம், சந்தோஷம் கிடைக்கும் பாத்துங்க. எதுவுமே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த புராணத்தில் சூப்பரா இருக்கு பாத்துங்க.
அடுத்து பாருங்க, இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம் தன்னம்பிக்கை நிறைய இருக்கும், தன்மானத்தோட இருப்பீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமேல் பயப்படாம பயணிங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க நீங்க தான் இனிமே ராஜா. உங்களை எதிர்த்துக்க யாருமே இனிமே இல்லை. எந்த காரியம் இருந்தாலும் வெற்றியா வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியை மாத்துறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டாளிகள் நிறைய வெற்றிகள், அரசாங்கம் இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல லைஃபை வாழக்கூடிய நேரமா அமையுது. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.